Archana Ravichandran அவர்கள், ரித்விகா அவர்கள் ரித்விகா அவர்கள் அந்த சீசன் வந்து லைவ் இல்லை, அதில் அதனால நம்ம அந்த சீசன் நான் ரிவ்யூ வந்து பண்ணல. ஸோ நான் ரிவ்யூ பண்ண சீசன்களில் சீசன் செவன் எதை சொல்கிறேன்னா ஃபீமேல் டைட்டில் வின்னர். பொதுவாக வந்து அர்ச்சனா ரவிச்சந்திரன் அவர்களோட அருமை அப்படின்றத விட அந்த ஒரு மென்டல் ஸ்ட்ரென்த்து தடுமாறாத ஒரு விடயம், அந்த மக்களோட பல்ஸை அறிஞ்சுக்கிட்டது, போற பாதை எது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டது, இதெல்லாமே வந்து இந்த bigg boss Tamil season நைன்ல ஃபீமேல் கண்டஸ்டன்ட்ஸ் முக்கியமா அந்த சில பேர் போன வாரம் பேசப்பட்டாங்க. வெள்ளிக்கிழமையிலிருந்து என்னடா இவங்களுக்கா சப்போர்ட் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி இப்ப பேசப்படுறாங்கல்ல, அவங்கள பார்க்கக்குள்ள என் போன சீசன் வந்தவங்க. ஸோ இவங்களெல்லாம் பார்க்கக்குள்ள அர்ச்சனா ரவிச்சந்திரன் அவர்களுடைய அந்த தரம் வந்து இப்போ பேசப்படுது, பல இடங்கள் அது பேசப்படுது, வீடியோவும் வந்து போடப்படுது. அதை பற்றிய ஒரு கருத்து. அடுத்தது Sabarinathan, Sabari Bigg Boss Tamil season nine Sabari அவர்களுக்கு குவிகின்ற வாழ்த்துக்கள். அவரை பற்றி பல விடயங்கள் பல இடங்கள்ல போகுது, அதை பற்றியும் ஒரு பார்வை. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கேள்விகள் கருத்துக்கள் வந்து நான் கேளுங்க, லைக் பண்ணுங்க. ஸோ முதலாவது விடயம் வந்து bigg boss தமிழை பொறுத்த வரைக்கும் இல்ல bigg boss தெலுங்கை பொறுத்த வரைக்கும் ஏன் மலையாளத்தை பொறுத்த வரைக்கும் சவுத் பிக் பாஸ்ல பெண்கள் டைட்டில் வின் பண்றதுன்றது நூற்றுக்கு ஒரு அஞ்சு வீதமாக தான் இருக்கு. தமிழ் பிக் பாஸ்ல எட்டு சீசன் முடிஞ்சிருக்கு, அதுல ரெண்டே ரெண்டு பெண்கள் தான் டைட்டில் வந்து வின் பண்ணியிருக்காங்க. தெலுங்கு பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் மெயின் பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் எட்டு சீசன் முடிஞ்சிருக்கு, எட்டு சீசனுமே ஆண்கள் தான் வெற்றி பெற்றிருக்கார்கள். அதுல பிபி அல்டிமேட்னு ஒன்று வந்துச்சு, அதுல மட்டும்தான் பிந்து மாதவி அவர்கள் டைட்டில் வின் பண்ணாங்க. அதுவும் அவங்களுக்கு அது ரெண்டாவது எக்ஸ்பீரியன்ஸ். நம்ம தமிழ் பிக் பாஸ்ல அவங்க வைல்ட் கார்டு என்ட்ரியா சீசன் ஒன் வந்தாங்க. ஸோ மலையாளத்துல எனக்கு தெரிஞ்சு ஒருத்தங்களா இல்லை அதுவும் இல்லையா அப்படின்னு எனக்கு தெரியல. கன்னடத்தை பற்றி எனக்கு தெரியாது, ஆனால் கேள்விப்பட்ட வரைக்கும் அதுலேயும் பெண்கள் இல்லை அப்படின்னு தான் சொல்றாங்க. ஸோ அப்ப ஏன் இந்த நிலைமை? நூற்றுக்கு ஒரு தொண்ணூற்றி ஏழு வீதம் ஆண்கள் தான் பிக் பாஸ்ல சவுத் பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் அப்படின்னுக்குள்ள இந்த bigg boss தமிழுக்கும் சரி இல்லை சவுத் பிக் பாஸுக்குள்ள போற சவுத்தை விடுங்க தமிழ் எடுப்போம், நம்ம தமிழ் பிக் பாஸுக்குள்ள போற பெண் போட்டியாளர்களுக்கு மக்களோட அந்த பல்சை வந்து தெரியல ஒண்ணு. ரெண்டாவது வந்து அந்த ரியாலிட்டின்றது வந்து இல்லை இல்லை அந்த ரியாலிட்டி மக்களுக்கு பிடிக்கல. பொதுவா நம்ம தமிழ் மக்களை பொறுத்த வரைக்கும் சீரியல்ல லவ் வந்தாலே, இப்ப ஃபேமிலி ஆடியன்ஸ் அப்படின்னுக்குள்ள சீரியல்ல சில லவ் இதுகள் வந்தாலே அது வந்து அக்செப்ட் பண்ண முடியாட்டா அந்த சீரியலை மாத்திடுவாங்க. அதான் உண்மை, சரியா? அதிலும் சில விடயங்கள் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. குடும்பமா பார்க்கக்குள்ள பிள்ளை, புருஷன் பொண்டாட்டி, அப்பா அம்மா, மாமனார் மாமியார், தாத்தா பாட்டி அப்படின்னு பார்க்கக்குள்ள இதுதான் நடக்குது. அப்ப பிக் பாஸோட நாடியே அந்த ஃபேமிலி ஆடியன்ஸ் தான். அவங்க தான் வந்து அதிகமா ஓட் போடுறது.
இப்ப two K kids two two thousand டென்ல பிறந்தவங்கலாம் இன்ஸ்டாகிராம் ரீலோட பார்த்துட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான். எபிசோடே வந்து அவங்க ஒரு பத்து பதினஞ்சு வீதம் தான் பார்ப்பாங்க. பட் ஃபுல்லா பார்க்குற ஆடியன்ஸ் யார் அப்படின்னா ஹாட்ஸ்டார்ல லைவா இருக்கட்டும், டிவி எபிசோடா இருக்கட்டும், இதை வந்து பார்க்குற நபர்கள் ஃபேமிலி ஆடியன்ஸ். அப்போ அந்த ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு இந்த ஃபேக் லவ், கண்டென்ட்டுக்காக பண்ற லவ், அக்கா தம்பியை லவ் பண்றது, இந்த சீசன் ஒன்று போகுது, அக்கா தம்பியை லவ் பண்றது, கிரிங் லவ், இந்த அரோரா மாதிரியான நபர்கள் பண்ற விடயங்கள், இந்த ஆதிரை மாதிரியான நபர்கள் பண்ற விடயங்கள், இதெல்லாமே வந்து கண்டிப்பா பிடிக்காது, அக்செப்டே பண்ண மாட்டாங்க. அப்ப ஒரு டைம்ல வந்து ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட் டைட்டில் வின் பண்ணக்கூடிய நபர்கள் என்று பார்த்தவர்கள் பிக் பாஸுக்குள்ள போய் என்ன பண்றேன்னா, அது எங்க அந்த புத்தி மாறுதா, இல்ல இத்தனை சீசன் பார்த்து நம்ம மக்களோட அந்த பல்ஸை புரிஞ்சு கொள்ளாம அட்லீஸ்ட் ஒரு ஃபேக்கா நடிக்கலாம்ல, ஃபேக்கா நடிச்சா மாட்டு போடணும், சரி அந்த ஃபேக்கா வந்து லவ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி இருக்கலாம்ல. அது ஒன்றுமே இல்லை. ஆதிரை அப்படின்றவங்க ஃபர்ஸ்ட் ஒரு நாலு நாள் எப்படி இருந்தாங்க, வியாழன் வெள்ளி வந்து அந்த அம்மா எஃப்ஜி எஃப்ஜி இவளத்துக்கு எஃப்ஜி அவங்களுக்கு வெளியில தெரியாது. இந்த வீட்டுக்குள்ள வந்தோன்னா அவர் மேல ஒரு காதல் வருதான், எம்மா தாயே அப்படின்னு இருந்தது. அடுத்தது அரோரான்றது, அது எவன் கிடைப்பான் அப்படின்னு பார்த்துட்டு கொண்டன் கிடைக்கிறதுக்கு என்ன ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரத்துக்கு மேல சம்பளம் குறைஞ்சது. அப்ப நீடிக்கணும்னா இப்படி ஏதாவது கிரீன் கண்டென்ட் கொடுக்கணும் இல்ல. அப்ப அந்த அம்மா இன்னொரு பக்கம். சோ அப்ப காரி துப்புறாங்க மக்கள், ஃபேமிலி ஆடியன்ஸ். சோ இப்படி இவங்க இருக்கக்குள்ள போன சீசனும் அதே தான். அப்ப இப்படி இருக்கக்குள்ள இந்த சீசன்ல டைட்டில் வின் பண்ண நபர் பெண் போட்டியாளர் யாருன்னு பார்க்கக்குள்ள அர்ச்சனா ரவிச்சந்திரன் அவர்கள் வரைக்குள்ள முப்பத்தஞ்சாவது நாள் வந்தாங்க, நூத்தி அஞ்சாவது நாள் டைட்டில் வின் பண்ணாங்க. அப்ப அவங்க போன பாதை இருக்கு பாருங்க, இதுல விழாம. அதே நேரத்துல அந்த ஷோவை நடத்தின ஹோஸ்ட் கமல்ஹாசன் அவர்கள் பிரதீப் பண்டே ஆண்டனி அண்ணாக்கு பண்ண மிகப்பெரிய துரோகம் யாருக்காகன்னா மாயாவுக்காக, பூர்ணிமாக்காக, அந்த கேங்குக்காக. அந்த கேங் எதிர்த்து அவங்க பிளே பண்ணிக்கணும் அந்த மென்டல் ஸ்ட்ரென்த் இதெல்லாம் இப்போ பார்க்கக்குள்ள Archana Ravichandran ma'am hats off அப்படின்ற மாதிரி மக்களால புரிஞ்சு கொள்ள முடியுது. புரிஞ்சு கொள்ள முடியும் அப்படின்றத விட அப்பாடே என்னடா ஃபீமேல் கண்டஸ்டன்ட் இப்படி இருக்கீங்க சே அப்படின்ற மாதிரி கவலைப்படுறாங்க. ஸோ இவங்களை பத்தி இந்த சீசன் நைனுக்கு போன போட்டியாளரை பத்தி நம்ம உண்மையா சொன்னா, இல்ல சேதுபதி அண்ணா அவர்கள் ஏதாவது உண்மையா பேசினா அதுக்கு I lost respect in you அப்படின்ற மாதிரி வந்துடுவானுங்க மண்டையில அறிவு இல்லாதவனுங்க. போங்கடா டேய், வளத்துக்கு மாதிரி சொல்லிட்டு போயிருக்காங்களா அவங்களோட வீட்டை, நான் லவ்வுக்கு ஃபே ஃபேக்லா ஃபேக்காத்தான் லவ் பண்ணுவேன், அது கண்டென்ட்டுக்காகத்தான், ஸோ வெளியில எதுவும் தப்பா நினைச்சிடாதீங்க, அதை ப்ரொமோட் பண்ணுங்கன்ட்டு இந்த பொழப்புக்கு பிச்சை எடுக்கலாம்டா டேய். சே இது ஒரு பக்கம் இருக்கு மக்களே.
இன்னொரு பக்கம் இந்த சீசன் நைன் bigg boss தமிழ்ல இருபது போட்டியாளர்கள் போனாலும் இப்ப வரைக்கும் மக்களுக்கு பிடிச்சதுன்னா மூணு பேர். ஒன்னு கனி அவர்கள், ரெண்டு சபரிநாதன் அவர்கள், மூணு டாக்டர் திவாகர் அவர்கள். இந்த மூணு பேர்கிட்டயுமே ஒரு குவாலிட்டி வந்து தனித்தனி குவாலிட்டி இருக்கு. சபரி அவர்கள் பழக்க வழக்கம் சிறப்பு, பேச்சு வழக்கு சிறப்பு, டெடிகேஷன் இந்த ஒர்க், ஹார்ட் ஒர்க், அடுத்தவங்களை லிஃப்ட் பண்ணி விடுற குணம், அதுல டாஸ்க்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் அவருடைய எஃபெக்டை கொடுக்குறாரு. இதெல்லாமே சேர்த்து ஒரு வின்னருக்கான தகுதிக்குரிய நபர். இன்னொரு பக்கம் கனி அவர்கள் ஆல்ரெடி ஃபேமிலி ஆடியன்ஸ் இவங்களுக்கு இருக்கிற அளவுக்கு இதுக்கு முதல் வந்த bigg boss போட்டியாளர்கள் யாருக்குமே வந்து இல்லை. ஒரு அக்கா, அம்மா, சகோதரி என்ற ஸ்தானத்துல குடும்ப ஆடியன்ஸா குடும்பமா பார்த்து கொண்டாடப்படுகின்ற நபர் தான் கனி அவர்கள். ஸோ அதே நேரத்தில் பேச வேண்டிய நேரத்தில் பேசுறாங்க, bigg boss கேம் அதை பிளே பண்றாங்க. உப்பு போட்டாலும் அது பிக் பாஸோட கேம் தான், இவங்களா வந்து பண்ணல, அதை பண்ணாட்டியும் சொல்லுவாங்க மிக்சர் அப்படின்னு, சரியா? ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள ஆல்ரவுண்டரா இவங்க வந்து ஜொலிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் திவாகர் அவர்கள், அவர் வந்து என்னதான் அந்த ஒரு விடயம் பண்ணாலும் அவர்கிட்ட கெட்ட வார்த்தை பேசுறது இல்லை, அசிங்கமான விடயங்கள் பண்றது இல்லை, ஒரு பக்கத்து வீட்டு நபர் மாதிரியே இருக்கிறபடியா மக்களுக்கு அவரை பிக் பாஸ்ல அவரோட உண்மை பிடிச்சிருக்கு, அவரை பிடிக்காதவர்களுக்கு கூட அவரை பிடிச்சிருக்கு. இதுதான் உண்மை. இந்த மூணு பேரை தவிர்த்து மீதி யாரையுமே மக்களுக்கு பிடிக்கவில்லை, இதுதான் உண்மை. அதுல முக்கியமா இந்த கமருடீன், எஃப்ஜே, அரோரா, ஆதிரை, அந்த பிரவீன், பிரவீன்ராஜ், ரம்யா ஜோ, சுபிக்ஷா, வியானா, இப்படியான நபர்கள் வார்த்தை பிரயோகம் சரியில்லை, நடிப்பு, போலி, வன்மம், கர்வம் இதெல்லாம் நிறைந்த நபர்கள் அப்படி என்பதை அவங்களே காட்டி கொடுத்துட்டாங்க. இதனாலே மக்களுக்கு இன்னும் இவங்களை பிடிக்கல. கூடிய சீக்கிரம் வயல்காடு இன்றையில நல்ல போட்டியாளர்கள், அதுவும் சீரியல்ல இருந்தவங்க, டிவியில இருந்தவங்க, சபரி அவர்களை போல, கனியா அவர்களை போல ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட் போடுங்க அப்படின்றதான் மக்களோட ரிக்வெஸ்ட். நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.